வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது அதானி வீட்டு திருமணம். அதானி வீட்டு திருமணம் அது எவ்வளோ நாள் நடக்குது அப்படிங்கிறது, மக்களே என்னங்க இவ்வளோ நாள் நடக்குது, சரி பணக்காரங்க நடத்துகிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொன்று அதில் நடிகர் நடிகைகள் நிறைய பேர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய rahulgandh போகல, priyankagandhi போகல, சோனியா காந்தி வாழ்த்து மடல் மட்டும் அனுப்பிச்சாங்க. மம்தா பானர்ஜி போகிறாங்க, உதயநிதி ஸ்டாலின் போகிறாரு, இப்படி பலதரப்பட்டவரும் சரத்பவார் போகிறாரு, நாயுடு அவர்கள் போகிறாரு. இப்படி எல்லாரும் போகும்போது rahulgandh போகாதது இன்றைக்கி பெரிய வாத பொருளாக இருக்குது. பெரிய வாத பொருளாக ஏன் இருக்குன்னா, அங்கே வட மா இந்திய மாநிலங்கள்லாம் வை ஒரு வீடியோ வைரல் ஆகுது. அதில் priyankagandhi பேசியிருக்காங்க. அதாவது அதானி திருமணத்தில் ஏன் போலங்கிற ரீதியில் அவங்க பேசின பேச்சு அது வைரல் ஆகிட்டு இருக்கு. நுட்பமாக பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்தை rahulgandh திட்டமிட்டே புறக்கணித்திருக்காரா அப்படின்னா திட்டமிட்டே புறக்கணித்த மாதிரி தான் தெரியுது. இப்போ வந்து அன்னைக்கு அவர் வந்து டெல்லியில் இருந்தும் அங்கே பீஸா ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாரு, அவரால் கல்யாணத்துக்கு போக முடியல. என்ன இருந்தாலும் நேரில் போய் ஒரு மனிதர் வந்து ஒரு பத்திரிக்கை வைக்கும் போது போகாமல் இருந்தது தவறு. இதெல்லாம் வந்து அதாவது என்னென்னா ஒரு அந்த குடும்பம் வந்து எப்படி சொல்கிறது, செல்வ செழிப்பு மிக்க குடும்பத்தின் ஆணவத்தை காட்டுது. யார்? rahulgandh அப்படின்னு bjp யில் சில பேர். ஏன் இதை சொல்கிறோம்னா, எப்பயுமே ராகுல் காந்தியை இளவரசர் அப்படின்னு தான் கூடுவாங்க. ஆனால் இவங்க போனது யார் வீட்டு கல்யாணத்துக்கு அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும் ஒன்று. இன்னொன்று, அம்பானி அதானி வீட்டு கல்யாணத்துக்கு போகிறது முக்கியமா, இல்லை மணிப்பூர் அஸ்ஸாம் உள்ளிட்ட அந்த அந்த ஆத்ராஸ் இங்கெல்லாம் போகிறது முக்கியமா அப்படிங்கும்போது நீங்கள் என்ன தான் இல்லைங்க கல்யாணம்னா போகணும்னு நீங்கள் என்ன விளக்கம் சொன்னாலும் சாதாரண மக்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா ஏழைகள் வீட்டுக்கு போகிறதாங்க நல்லது, அம்பானி அதெல்லாம் பணக்காரங்க சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அப்போ bjp போனது நல்லாவே தெரியும் bjp க்கு. ஆனால் bjp வேற ஒரு கணக்கு போட்டுச்சு, rahulgandh எல்லாம் வருவாங்கன்னா அவங்க ஒரு கணக்கு போட்டாங்க. இதே மாதிரி அவங்க கணக்கு எங்கே தவறுச்சுன்னா, நம்ம அமேதியில் வந்து rahulgandh நிற்க போகிறாரு, ரேபரலியில் பிரியங்கா நிற்க போகிறான்னு அவங்க கணக்கு போட்டாங்க. அந்த கணக்கு தப்புச்சு. ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்றைக்கி அதானி அம்பானி இருவரும் வந்து பெட்டி பெட்டியாக ட்ரங்க் பெட்டி நிறையா வந்து பணத்தை கொண்டு ராகுல் காந்திகிட்ட கொடுத்துட்டாங்க. அதனால தான் ராகுல் அவங்கள பற்றி பேசலை அப்படின்னு ஐயா மோடி தான் தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னார். வாய் இருக்குதுங்கிறதுக்காக தேர்தல் பிரச்சாரத்தை எதை வேணால் சொல்லலாமா? கொஞ்சம் சொல்லி பாருங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அதானி அம்பானி இவங்க ரெண்டு பேரும் யாருக்கு துணையாக நின்றாங்கிறது ஊருக்கே தெரியும். நம்ம கூட பதிவில் சொன்னோம், வட இந்திய பத்திரிகையில் ஓரளவுக்கு நடுநிலையான பத்திரிகைகள் எழுதினது என்ன, rahulgandh தவறு பண்ணிட்டாரு. என்ன தவறு பண்ணார்? தேர்தல் நேரத்தில் நான் வந்தால் நிறையா பேருக்கு வரா கடன் கொடுத்துருக்காங்க, அதானி அம்பானி நிறைய பேருக்கு இவங்க கடன் நிறையா கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் மறுபடியும் கவர்மெண்ட்டிட்ட வாங்கி அதில் ஒரு சதவீதம் மக்களுக்கு கொடுப்பேன், இன்னொரு சதவீதம் கவர்மெண்ட்டுக்கு கொடுப்பேன்னு சொன்னாரா இல்லையா? அது சொல்லி அஞ்சாவது நாள் சூரத் வேட்பாளர், காங்கிரஸுடைய வேட்பாளரை அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளரை ஏதோ பண்ணி தூக்கிட்டு அன்ன போஸ்டில் bjp ஜெயிச்சதா இல்லையா? என்னங்க அது, அன்ன போஸ்டில் ஜெயிக்கிற அளவுக்கு bjp அவ்வளோ நேர்மையான நியாயமான கட்சியா மக்கள் அப்படியா இருக்காங்க? எதிர்த்து யாருமே போட்டி போட மாட்டாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்க.
இது வந்து எல்லாருக்கும் தெரியும் அப்பட்டமாக என்ன நடந்ததுன்னு. அம்பானி வாங்கியிருக்காரு, வேற என்ன, எல்லாருக்கும் சொல்கிறது தானே. அப்போவே எல்லாரும் எச்சரித்தாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா அசோக் கெலாட் உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் அவர் கூட்டம் போட்டு சொன்னது என்னென்னா, வேணாங்க, என்ன இருந்தாலும் பணம் இருக்கவங்கள நம்ம ரொம்ப பகைச்சிக்கக்கூடாது, நல்லவனாக இருக்கலாம், ரொம்ப நல்லவனாக இருக்கக்கூடாது. இன்றைக்கி அரசியலில் நெளிவு சுழிவு முக்கியம். காங்கிரஸ்ட்டாக ஃபண்டு இல்லை, ஃபண்டெல்லாம் மோடி கட் பண்ணிட்டாரு. சார் ஃபண்டு இவங்கெல்லாம் தருவாங்கன்னு பார்த்தா அதையும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா, நீங்கள் வந்தால் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சால் எந்த பணக்காரர் உங்களுக்கு பணம் கொடுப்பாரு? நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருந்தோம், எந்த அரசாங்கம் வந்தாலும் பணம் படைத்தவர்கள் தான் அரசாங்கத்தை ஆள்கிறார்கள், அவர்களுக்கு அனுசரணையாக போகணும். அது காட்டுப்பள்ளி துறைமுகத்தில் தமிழ்நாட்டில் அதானி வந்து அவர் தான் பண்ணுறாரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா சமீபத்தில் வந்து திமுக அரசோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டார். அதே மாதிரி மம்தா பானர்ஜி அங்கேயும் இப்போ அவர் அவர் அதானி தான் பண்ணிகிட்ருக்காரு. மும்பையில் தாராவியில் இருக்கக்கூடிய குடியிருப்பு அதானி தான் கட்டுறாரு. இங்கே நம்ம ஆந்திராவில் பெட்ரோ கெமிக்கல் நிறுவனம், அதுக்கு நிறைய விஷயம் அதானி தான் கொடுக்குறாரு. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை எல்லாம் அதானி தான். அவர் இல்லாமல் வேறு யாரையும் வச்சு நீங்கள் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது நாங்கள் அவர்களுடன் வணிக ரீதியாக தொடர்பில் இருக்கிறோம்னு திமுக சொல்லுது, மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க. அதை வணிக ரீதியாக தொடர்பு வேணாம், கருமாந்திரம் வேணாம், நான் வரமாட்டேன்பா போப்பாங்கிறார் rahulgandh. இது ஒரு புதிய பாணி. இதுக்கு ஆதரவு இருக்குமானா இதுக்கும் பெரிய அளவுக்கு ஆதரவு இருக்கும். என்ன சொல்லுவாங்க, நாங்கள் மோடி அவர்கள் கட்டுக்கட்டாக பணத்தை வந்து ராகுலுக்கு கொடுத்தாருனாங்க, வீட்டில் போய் பத்திரிக்கை வச்சு வரல அவர். இதாங்க கெத்து. பேசுவாங்களா பேச மாட்டாங்களா? நம்ம என்ன கேட்குறோம்னா, நீங்கள் ஒருத்தர் மேலே குறை சொன்னீங்க, வெளிப்படையாக கேட்குறோங்க. இங்கே தமிழ்நாட்டில் ஜி ஸ்கொயர் அப்படிங்கிற நிறுவனம் வந்து திமுகவோட தொடர்பு இருக்குன்னு அதிமுக நிறைய பேர் பேசுகிறாங்க. ஜி ஸ்கொயர் வீட்டு திருமணத்துக்கு எடப்பாடி பழனிசாமி போவாரா சொல்லுங்கள்? போனால் எந்த வித நல்ல ஏங்க நீங்களே சொல்கிறீங்க நீங்களே பண்ணுறீங்கன்னு கேள்வி கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இது எப்படி வந்து கல்யாணத்தில் போகிறதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது, எப்படி சொல்ல முடியும்? இன்னும் குறிப்பாக அதானி வீட்டு கல்யாணத்துக்கோ அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கோ மோடி போலினா தாங்க அது பெரிய விஷயம். ஒரு நாட்டின் பிரதமர் ராகுல் காந்தியை பற்றி குறை சொல்கிறாரு, இந்த ரெண்டு பேரும் உங்கள் வீட்டுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு. அப்படி நேர்மையற்றவர்கள், அதாவது கள்ளப்பணம் வச்சுருக்கவங்க வீட்டுக்கு மோடி போவாது எவ்வளோ பெரிய விஷயம். ஏன் போகிறீங்க? ஏன்னா போகாமல் உங்களால் இருக்க முடியாது. தொடர்ந்து சொல்கிறோம். கேட்டால் வந்து செல்வ செழிப்பு மிக்க குடும்பம் இளவரசருங்கிறீங்க. ஆமாங்க, உண்மையிலேயே அவர் காசு உள்ளவர் தான், இளவரசர் தான், உண்மைதானே. இதில் நீங்கள் என்ன புதுசாக இளவ அந்த அந்த வார்த்தையை குத்தி காட்டுறதுக்கு விஷயம் நீங்கள் முதல்ல நீங்கள் குத்தி காட்டினதுனால தான் நாடாளுமன்றத்தை rahulgandh சொல்கிறாரு, நீங்கள் சொன்னது தான் கடவுளின் ஸ்ட்ரைட்டான ஆள்னு ஏன் சொன்னார்? நமக்கு தெரிஞ்ச சுதந்திர வரலாற்று இப்படி வந்து ஒரு ஒரு பிரதமரை உள்ளே வச்சுக்கிட்டு ரவுண்டு கட்டி அடித்தாங்கல்ல, இதுதாங்க முக்கியம். நாங்கள் பரவாயில்லைங்க, ஒரு பிரதமரை உள்ளே வச்சுக்கிட்டு அவர் பண்ணதெல்லாம் ரவுண்டு கட்டி அடிக்கிறாரு.
அம்பானி வீட்டு கல்யாணத்தில் கலந்துக்கல. அம்பானி வீட்டு கல்யாணத்தில் கலந்துக்கிட்டு என்ன சொல்லுவீங்க? ஐயா மோடி படம், இந்த பக்கம் ராகுல் படம், பாருங்க ரெண்டு பேரும் ஒன்று தான். இவங்க ரெண்டு பேரும் அதானியை வந்து இவர் அவர் பணம் கொடுக்குறாருனாரு, அவர் இவர் பணம் கொடுக்குறாருனாரு, ரெண்டு பேரும் அதானி வீட்டு கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? சொல்கிறதெல்லாம் விடுங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நாட்டில் முக்கியமான பிரச்சனை என்ன? இன்றைக்கி நாட்டில் வந்து அசாமில் இது ஆத்தராசு இது எவ்வளோ பிரச்சனை இருக்குது. திட்டமிட்டு தவிர்த்த மாதிரி தான் நமக்கு தெரியுது. பிரியங்கா பேசின பேச்சு இப்போ வைரல் ஆகிட்டு என்ன பேச்சு? என் சகோதரரை பணம் கொடுத்து நீங்கள் விலைக்கு வாங்க முடியாது, நீங்கள் வந்து உடனே bjp இதெல்லாம் செட்டப்புங்க. சரி, இதெல்லாம் செட்டப்புன்னா அப்புறம் மோடி வந்து குகையில் போய் பிரார்த்தனை பண்ணார், அது செட்டப்பா உண்மையா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அது கரெக்டாக அந்த பூஜை உள்ளே போய் உள்ளே போய் உட்காந்துருக்கணும். உட்காந்து கரெக்டாக எலெக்ஷனை வந்து ஓட்டு எண்ணிக்கை தொடங்க ஒரு அன்னைக்கு வெளியில் வந்தார். எதுக்குன்னு கேட்டால் சூரியனை பார்க்கணுன்னு. அந்த உண்மையா இல்லையா சொல்லுங்கள். பின்னாடி கூட ஒரு பத்து கேமராமேனை கூப்பிட்டு போனது உண்மையா இல்லையா சொல்லுங்கள். இதெல்லாம் உண்மைதானே? அப்புறம் எப்படி இதையும் வந்து ஒன்று பண்ண முடியும்? நீங்கள் செட்டிங் பண்ணலாங்க, ஓரளவுக்கு செட்டிங் பண்ணி ஒரு ஆளை பிம்பத்தை ரொம்ப செட்டிங் பண்ணி ஒரு ஆளை உயரத்தில் வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, எப்போன்னாலும் உடஞ்சிரும். அந்த கதை தான் இன்றைக்கி நடந்துக்குது. உண்மையிலே சொல்கிறேன். இப்போ காங்கிரஸ்காரங்க இந்த இந்த வீடியோ வைரல் ஆகும்போது சாமானிய மக்கள் பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க? ஒன்று, நீங்கள் என்ன சொன்னீங்க? அம்பானி அதானி ரெண்டு பேர் யார்? பெட்டி பெட்டியாக பணத்தை கொண்டு போய் ராகுல்கிட்ட கொடுக்குறாருன்னு நீங்கள் தான் சொன்னீங்க. அந்த பெட்டி பெட்டியாக கொடுக்கக்கூடிய அம்பானியும் அதானியும் உங்களுடைய பதவியேற்பில் முன்வரிசையில் உட்காந்துருக்காங்களே, எப்படி? ஏதாவது பதில் உண்டா இதுக்கு? சாதாரண ஒரு கேள்வி தான், பதில் உண்டா இதுக்கு? இது வரைக்கும் பதில் சொல்லாமல் என்னென்னா, என்ன நம்ம பண்ணாலும் கடவுள் அப்படிங்கிற ஒரு வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கிடலாம். படிச்சிங்கன்னா அவ்வளோ தூரம் பண்ணியும் அடிச்சு பிடிச்சி ஓட்டு வாங்கிட்டோமே. அப்போ என்ன நினைக்கிறாங்க bjp? எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ கூட்டணி கட்சியெல்லாம் சேருது, இருந்தாலும் மோடி மூன்றாவது தடவையாக ஆட்சி அமைத்து விட்டார் சொல்கிறாங்க. உண்மைதான், அது உண்மையிலே பெரிய சாதனை தான், மாற்று கருத்தே இல்லை. மூணாவது தடவையாக இவ்வளோ மோசமாக ஆட்சி நடத்தி மோடி வருவது உண்மையிலே சாதனை. ஆனால் என்ன, இதற்கு காரணம் யார்? மோடி இந்த அளவுக்கு மறுபடியும் வர்றதுக்கு காரணம் காங்கிரஸ். காங்கிரஸ் பத்து வருஷமாக காங்கிரஸே நிறையா ஊரில் இல்லை. நீங்கள் அவங்க ஓட்டு போட ரெடிங்க, வந்து ஓட்டு போட கூட்டு ஒரு ஆள் இருக்கணும்ல, நிர்வாகிகளே இல்லையே. மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் செய்த தவறான காரியங்கள், உத்தரப்பிரதேசத்தில் இதற்கு முன்பு காங்கிரஸ் செய்த தவறான காரியங்கள், இப்படி பல ஸ்டேட்டில் காங்கிரஸ் செய்த தவறான காரியங்கள் இன்றைக்கி அங்கே bjp வளர்ந்துருக்குது. இப்போ தானே உடைச்சிருக்காங்க, இனிமேல் சரியாயிரும், இனிமேலாம் அந்த வேலைக்கு ஆகாது. ஏன்னா இப்போ நீங்கள் மத்திய பிரதேசத்திலே தடுமாறுறீங்க, உத்தரப்பிரதேசத்தில் ப உத்தரப்பிரதேசத்தில் rahulgandh அகிலேஷ் பண்ண பிரச்சாரத்துக்கு அடி அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட கோபம், இன்னும் இறங்கி போயிருக்கணும். அவங்க கொஞ்சம் நஞ்சம் அந்த கட்டுமானம் வச்சுருக்காங்களே ஏற்கனவே அந்த அந்த நெட்வொர்க் அது காப்பாற்றிருக்கு. மறுபடியும் சொல்கிறோம், அதானி வீட்டுக்கு அம்பானி வீட்டு கல்யாண அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு ஊரே போகும்போது இவ்வளோ கோலாகலமாக விழா நடக்கும்போது ஒரே ஒரு விஷயம், இப்போ அம்பா அம்பானி என்ன யோசிப்பார், நாங்கள் ஊரில் இருக்க எல்லாரும் வந்தார், அனைவர் இப்போ வெளியில் மக்கள்கிட்ட எப்படி போகுதுன்னா எல்லா ஊடகங்கள்லையும் வெளிநாட்டிலலாம் இந்த வெளிநாட்டிலலாம் வராங்க, எல்லோரும் வராங்கப்பா, எங்கப்பா எதிர் வரலைங்க, rahulgandh வரலைங்க. rahulgandh நீங்கள் என்னதான் மம்தா பானர்ஜி போனாலும் உதயநிதி ஸ்டாலின் போனாலும் அது பெரிய விஷயமா பார்க்கப்படாது.
இன்னும் இங்கே நமக்கு தெரிஞ்ச உதயநிதி ஸ்டாலின் போனதெல்லாம் வெளியில் கூட பெருசாக வரல. ஏன்னா அவர்களை விட இன்னைக்கு முக்கியம் என்னன்னா rahulgandh. இந்தியா முழுக்க மோடி கண்ணில் விரல் விட்டாட்டுறது bjp க்கு ஒரு சிம்ம சொப்பனமாகுது. அதனால தான் நேரு குடும்பம் வேணாம், நேரு குடும்பம் வேணாம், நேரு குடும்பம் வேணாம். எங்க என்னங்க அது, அந்த குடும்பம் தாங்க ரொம்ப நாள் ஆண்டுச்சு, அப்படி என்னங்க ஊரை தூக்கி விற்றுட்டு போயிட்டாங்களா அப்படின்னா அதுக்கு பதில் இல்லை. இவங்க ஏதோ பத்து வருஷத்தில் வந்து இந்தியாவை ஏதோ தலை நிமிர்ந்து நடத்தி முதல் இடத்துக்கு கொண்டு வந்துட்டாரு. இதில் பேச்சுன்னா பேச்சு, வாய் ஃபுல்லாக அந்த அளவுக்கு பேச்சு. நம்ம என்ன கேட்குறோன்னா ஒரே ஒரு சிம்பிளான கேள்வி தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த வீடியோ சாதாரண இப்போ மோடிக்கு என்ன பயம்னா இந்த, அதனால தான் இந்த இந்த மேட்டரை வந்து பெருசாகவே அவங்க பேச மாட்டாங்க, இந்த பிரச்சனையை பெருசாகவே பேச மாட்டாங்க. அதனால் இன்றைக்கி நம்ம மறுபடியும் சொல்கிறோம், பல அதாவது க சாதாரணமாக கொஞ்சம் யோசனை பாருங்களேன். வசதி படைத்த ஒரு ஆள் இருக்காருன்னா அவரை முகம் கோணாமல் நடக்கணும். சரி, எனக்கு தேர்தல் தான் முடிஞ்சிருச்சு, அவர்கிட்ட வீட்டு கல்யாணத்துக்கு போகிறோன்னா என்ன தப்பு அப்படின்னு நினச்சி சுமூகமாக உறவு பண்ணியிருக்கணும். அதை விட்டு விட்டு போகாமல் இருந்த rahulgandh உண்மையிலே பெரிய தில்லு வேணுங்க. ஏன்னா இன்றைக்கி ஃபண்டு கிண்டுலேருந்து எல்லாம் அவங்க தான் கொடுக்குறாங்க. நீங்கள் சாதாரணமாக அந்த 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 விஷயத்தை அணுக மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி வெளிப்படையாக சொன்னோம்னா குஜராத் அப்படிங்கிற குஜராத்தியினர் கையில் இன்றைக்கி வந்து இந்தியா இருக்குது. அம்பானி, அதானி, மோடி உடனே இனப்பிரிவினையை பேசாதீர்கள். நீங்கள் ஏற்கனவே பேசிட்டீங்க, நிறையா பேசிட்டீங்க, நிறைய பேசிட்டீங்க. வி கே பாண்டியனை பற்றி எதுக்கு பேசிட்டீங்க? நீங்கள் வாயை மூடிட்டு இருந்தால் நாங்களும் பேச மாட்டோம். நீங்கள் உங்கள் ஆளை பற்றி நீங்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணும்போது எங்கள் ஆளுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணால் வேறு யார் சப்போர்ட் பண்ணுவா? கரெக்டாக நம்ம சொல்கிறது. தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல, எவ்வளோ நாள் நிதி கொடுக்காம இருப்பீங்க? எவ்வளோ நாளுக்கு நீங்கள் ஆட்சி பண்ண போகிறீங்க சொல்லுங்கள், கொஞ்சம் யோசனை பாருங்கள். தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க ஓட்டே போடலை. கொடுக்காதீங்க. எவ்வளோ நாள் கொடுக்காம இருப்பீங்க? எல்லாம் ஒரு வட்டம் தானே சார் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படி. சரி, நீங்கள் குஜராத் குஜராத்தில் என்ன, அதாவது மக்களுக்கே தகட்டி போயிடுச்சுங்க. இவங்க ரெண்டு பேரும் ஊரை ஏமாத்துறாங்கங்கிற விஷயம் மக்களுக்கு தெரியும். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இவங்க சொன்னது என்ன, செய்யறது என்ன, இதை பற்றி ஒரு வார்த்தை கூட இங்கே இருக்க ஒருத்தர் கூட பேச மாட்டாங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், ஒருத்தருடைய செல்வாக்கு நீங்கள் வந்து டிவி மீடியாவோ யூடியூப்லேயோ பேசுகிறதுனால வளராது. மக்கள் எல்லா விஷயத்தையும் பார்க்குறாங்க, ரொம்ப ரொம்ப நுணுக்கமாக பார்ப்பாங்க. நீங்கள் நினைக்கிறீங்க மக்கள் அவ்வளோ ஈஸியாக ஏமாத்திடலான்னு, ஒன்று வேணாம். இப்போ rahulgandh அவர்கள் வந்து போகல, போகாமல் அவருக்கு ஃபோன் பண்ணி அதானிக்கோ அம்பானிக்கோ இல்லை யாருக்காவது அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு இல்லைங்க வர முடியல என்னால், தப்பாக எடுத்துக்காதீங்க, இல்லை நேரில் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அது இந்நேரம் வைரல் ஆக்கிறதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க. நம்மை பொறுத்தவரையில் இந்த மாதிரி ஒரு முடிவுகளை எடுப்பதற்கும் ஒரு பெரிய தைரியம் வேணும். அந்த தைரியவாதியாக மோ ராகுல் இருக்கிறார். தைரியமாக முடிவெடுப்பவர்களை தான் உலகம் ஏற்றுக்கொள்ளும். அதுவும் இந்திய மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. மோடி அப்படிங்கிறது பெரிய பிம்பம் அப்படிங்கிறத தாண்டி இப்போ நம்ம சொல்கிறோம், மோடி இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்திய மக்கள்கிட்ட மோடி முப்பது பெர்சன்ட் இருந்தால் ராகுல் தொண்ணூறு பெர்சன்ட் இருக்கார். அதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவரம். எங்கேயோ போயிட்டார். முதல்ல சொல்லுவாங்களா மோடி தோற்கடிக்கவே முடியாதுன்னு, இப்போ மோடி போய் பேசினாலே தோற்று போயிடுவாங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. எப்படி இருந்தேன்னா எப்படி ஆயிட்டேங்கிற வார்த்தை வந்துருச்சு. இனிமேல் அதை தடுத்து நிறுத்தலாம் முடியாது. அம்பானி அதானி வீட்டு கல்யாணத்தில் எத்தனை bjp யினர் போனாங்க? அதாவது இதில் மிக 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 முக்கியமான விஷயம்னா இந்த ஒரு விஷயத்தில் எவ்வளோ பேர் வந்து காசு, அது ஒரு பேசுனா அது பெரிய விஷயமா போயிடும். இந்த அம்பானி அதானி விஷயத்தில் கான்ட்ராக்ட் எடுத்தவங்கலேருந்து எல்லாருமே பார்த்தா bjp.
சரி, அதை உங்கள் தொழில் பண்ணிட்டு போங்க, வேணாங்களே. இது இது இதற்காக அந்த நிறுவனங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்தாங்கல்ல, அந்த மடம்லாம் எத்தனை பேர் bjp போய் பணம் வாங்கிட்டு வந்தாங்க. காங்கிரஸ்காரங்களை எப்பயுமே கொடுக்க வேண்டியவர்களுக்கு இனிமேல் அதானி கொடுக்க மாட்டாருங்கிறது தான் லேட்டஸ்ட் நியூஸ். காசு கொடுக்க மாட்டார், இனிமேல் எப்படி கொடுப்பாரு? பத்து ரூபா கொடுக்குற இடத்துல அஞ்சு ரூபா கொடுப்பாரு, பரவாயில்ல அப்படிங்கிறாங்க காங்கிரஸ். ஏற்கனவே அவங்க ஃபண்டெல்லாம் முடக்கிட்டீங்க. மறுபடியும் சொல்கிறோம், இந்த விஷயத்தில் rahulgandh செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது. priyankagandhi பேசிய வைரலான பேச்சு, என் சகோதரர் வந்து பணக்காரங்களை கூட நிற்க மாட்டார், அந்த வீடியோவும் இதையும் பார்க்குறவங்க பரவாயில்லப்பா சொன்னது செஞ்சுட்டாங்கப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மற்றபடி ராகுலின் செல்வாக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது. அம்பானி அழைப்பே ஏற்காத ராகுல், பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.